ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். நம்ம புனர்பூசத்தில் இருக்கிற குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? விசாக நட்சத்திரக்காரர்கள் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு புனர்பூச நட்சத்திரத்திலேயே இருக்கார். விசாக நட்சத்திரம் அப்படின்றதும் குருவுடைய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றதும் குருவுடைய நட்சத்திரம். அதில் போகிற குருவும் குருவாகவே வர்றதால இவங்களுக்கு மூணு குருவும் சேர்ந்து சில நல்ல விஷயங்களையும் கொடுப்பாங்க, சில கெட்ட விஷயங்களையும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்க கௌரவம் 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 அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலகணத்தோடு தான் இருப்பாங்க. யாரையும் மதிக்கவே மாட்டாங்க, யார் சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க. அவங்களே தான் சுய முடிவுகள் எடுப்பாங்க. அதுவும் கௌரவம் பார்த்து தான் எடுப்பாங்க. சிலர் கூட பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அவங்க இருக்க பக்கம் கூட போக மாட்டாங்க. ஒரு திருமணத்துக்கே போகணும், ஒரு அண்ணன் கூட பேச வேண்டாம்னு நினச்சிட்டு இருக்காருன்னா அவங்க அண்ணன் அங்கே வருவார் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அங்கே அந்த திருமணத்துக்கே போகாமல் வேணாலும் இருப்பாங்களோ தவிர அங்கே போய் அவங்க மூஞ்சியை பார்த்து பேசவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ரொம்ப கௌரவம், தான் நினச்சது நடக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருப்பாங்க. அது கொஞ்சம் வரட்டு கௌரவமாகவும் இருக்கும். எல்லாத்துக்கும் கோபம் வரும், ஏன் இவர் வீட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபம் வர்ற மாதிரியும் நடந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இவங்க இந்த நேரத்தில் வீட்டில் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கொஞ்சம் அவங்கக்கிட்டேயே கௌரவம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. குழந்தைங்கக்கிட்ட கௌரவம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கூட சரியாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை இவங்களாவே இந்த நேரத்தில் உண்டு பண்ணிட்டு, எனக்கு ஒன்றும் சரியில்லை, எனக்கு நேரம் சரியில்லை, ஏதோ மாதிரி இருக்குது அப்படியெல்லாம் அவங்களாவே சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு அந்த மாதிரி தான் செய்வார். அதனால் கொஞ்சம் இந்த நேரம் கழியிற வரைக்கும் அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க, அதுதான் நல்லது. அதே போல் இவங்களுக்கு வீடு அமையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் இவங்க இது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு இன்னும் அப்படி வரும், இன்னும் இதை விட சூப்பராக வரும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால இப்போதைக்கு அவங்க கையில் பணமே இருந்தால் கூட இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை இவங்க சிறப்பாக செஞ்சிட முடியாது. ஆரோக்கிய குறைபாடு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆரோக்கிய குறைபாடு அப்படின்ற விஷயமும் இவங்க போட்டு நிறைய மனசுக்குள்ளே உழப்பிக்குவாங்க. இது செய்யலாமா, அது செய்யலாமா, அப்படி செய்யலாமா. ஏன்னா குரு மூணு குரு சேர்ந்து அவங்களுக்கு வேலை செய்யறதுனால எந்த ஒரு முடிவுகளையும் இவங்களால ஈஸியாக எடுத்துடவே முடியாது. அதனால தலைவலி அந்த மாதிரி விஷயங்கள், குழப்பத்தினால கொஞ்சம் ஏதோ டயர்டாக இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குமோ தவிர பெரிய குறைபாடுகள் அப்படின்னு சொல்லி எதுவும் இருக்காது. அதே போல் வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போ இருக்கிற விஷயங்களே தான் இருக்குமோ தவிர புதுசாக எதுவும் வராது. பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது.
செலவுகளும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்க அதை பற்றி இவங்களுக்கு கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லதாகவும் இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் சிரமமாகவும் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் எப்படி படிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா படிச்சிருவாங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்லா வரும். நேரம் நல்லா இருக்கிறனால அவங்களுக்கு வந்து சின்ன குழந்தைகளும் சரி நல்லா படிச்சிருவாங்க. டென்த்து ப்ளஸ் டூக்காரங்களும் படிச்சே ஆகணும் அப்படின்னு படிச்சிருவாங்க. அதுக்கு மேல் படிப்பு படிக்கிறவங்க, இந்த எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, அந்த மாதிரி ஆட்களும் நம்ம பாஸ் ஆகிடணும், யார் முன்னாடியும் நம்ம எதுவும் மார்க் கம்மியெல்லாம் ஆகிடக்கூடாதுங்கிறக்காகவே நல்லா படித்து பாஸ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்க என்ன செஞ்சாலும் சிறப்பாகவே இருக்கும். ஓகேங்களா? இவங்க வந்து வீட்டில் இவங்க மனைவி இவர் சொல்கிறது கேட்பாங்க, இவங்க கணவர் இவங்க சொல்கிறது தான் கேட்பாரு, அவங்க குழந்தைங்க அவங்க ஒன்றும் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாங்க. அப்பாவுக்கு எது சௌரியமாக இருக்குமோ அம்மாவுக்கு எது சௌரியமாக இருக்குமோ அந்த மாதிரி நடந்துப்பாங்க. அதே போல் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் எந்த வித பிரச்சனைகளும் ஆகாது. இவங்களுக்கு வெட்டியாக பணம் செலவழியாது. எது தேவையோ அதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் நடக்குமோ தவிர எந்த வித நஷ்டங்களும் ஏற்படவே ஏற்படாது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லா விதத்துலேயும் நண்பர்கள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, உறவினர்கள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க, குடும்பத்தார் இவங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் மட்டுமே நடக்குமோ தவிர எந்த வித பாதகமான விஷயமும் இந்த பத்து மாத காலம் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் ஒரு வீடு வாங்குறாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு லாபகரமாக இந்த நேரத்தில் அமையும். யார் வேணாலும் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த நேரத்தில் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல தான் வாகன யோகங்களும் அதே போல தான். அதே போல் நகைகள் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் இந்த நேரத்தில் இவங்க எடுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது இவங்களை விட்டு பின்னாடி போகாமல் இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம் நடக்கும்போது எடுத்து வச்சுக்கிறது அது ஒரு நல்ல சேமிப்பாக இருக்கும். நகையாக கூட வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார் மாதிரி ஒரு அஞ்சு பவுன் அந்த ஒரு பார் மாதிரியெல்லாம் தங்கம் வாங்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிறதும் இப்போது சிறப்பாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வெளிநாட்டு யோகம் எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்குது. லாபஸ்தான அதிபதியாக குரு வர்றதால இவங்க வெளிநாடு போகிறதும் இவங்களுக்கு மிக மிக யோகமாக இருக்கும். அதே போல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குமான்னு பார்த்தா பெருசாக எந்த வித சிரமமும் வரவே வராது. எந்த வித விபத்துகள் அப்படிங்கிற விஷயமும் நடக்காது. சின்னவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் வயது முதிர்ந்தவங்களுக்கு மட்டும் இருக்கிற உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே இருக்கும், பெருசாகாது. ஆனால் எந்த வித பெருசும் ஆகாது, அவங்களுக்கு செலவுகளும் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால எல்லா வகையிலுமே இவங்களுக்கு லாபமாக மட்டும்தான் இருக்கும். அதே போல தான் படிப்பு அப்படின்ற விஷயம், சின்ன குழந்தைங்களும் சூப்பராக படிச்சுக்குவாங்க.
இந்த நடு வயசுல இருக்க டென்த்து ப்ளஸ் டூ குழந்தைகளும் நல்லா படிச்சுப்பாங்க. காலேஜ் போகிறவங்க, அதுக்கு மேலே எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி பாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே லாபகரமாக இந்த நேரம் அமையும். இந்த நேரத்தில் படிச்சுட்டு குரு ஸ்தானம் மாறினதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதினா கூட அதுவும் சிறப்பாகவே வரும். ஏன்னா படிக்கிறது இந்த லாபஸ்தான நேரத்தில் தான் படிக்கிறாங்க இல்லைங்களா? அதனால் மார்ச்சில் எக்ஸாம் வந்தால் கூட அது சூப்பராகவே இவங்க எழுதி நல்ல மார்க்கில் நல்லா பாஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் படிப்பு பற்றி அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்தது கேட்டை நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். கேட்டை நட்சத்திரம் அப்படின்றது புதனுடைய நட்சத்திரம். அந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு விரயஸ்தான அதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து கொஞ்சம் அவ்வளவு சிறப்பான ஒரு ஸ்தானம் அப்படின்றது கிடையாது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய செலவுகள் வரும். குடும்பத்தாரால் நிறைய செலவுகள் வரும். குழந்தைங்க நிறைய செலவிழுத்து விட்டுருவாங்க, மனைவி நிறைய செலவிழுத்து விடுவாங்க, அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை காரணமாக ஏதாவது செலவுகள் வந்துடும். இல்லை அவங்க ஏதாவது வெளிநாடு ஒரு டூர் போகிறாங்க, ட்ரிப்பு போகிறாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் செலவுகள் இழுத்து விட்டுருவாங்க. அவர்கிட்ட சொல்லக்கூட முடியாது. ஏன்னா ஏன்னா அவருக்கு இந்த நேரத்தில் தொழிலும் கொஞ்சம் விரயமாக தான் நடந்துட்டுருக்கோம். அதனால அம்மா இப்போ கொஞ்சம் போக முடியாது நீங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப நாள் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க, போயிட்டு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு. சரிங்க போன்னு சொல்லியிருப்பாங்க அப்போ. ஆனால் இப்போ வந்து அனுப்ப முடியாதுன்னு சொன்னால் நல்லா இருக்காதுங்கிறனால சரி கடன் வாங்கியாவது அவங்கள அனுப்பிச்சிடணும்னு சொல்லி அந்த செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல தான் வீட்டில் கொஞ்சம் நல்ல குடும்பம் இருந்துட்டு நல்ல நிலையில இருந்த குடும்பமாக இருக்கும். அவங்க கிட்ட கொஞ்சம் இப்போ நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்ல முடியாமல் மேலும் கடன் வாங்கி அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால கொஞ்சம் விரயஸ்தானத்தில் தான் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மாட்டிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம இப்போ கடன் வாங்கினா கண்டிப்பாக பிரச்சனையாகவும் மாட்டிப்போனோம். ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில அவங்க அதை செய்யற மாதிரி ஆயிடும். அதனால இப்போ இவங்களுக்கு வீடு யோகமோ வண்டி வாகன யோகமோ, அதாவது வண்டியை மாத்திடலாம் அப்படின்னு நினச்சா கூட இவர் இப்போ வேண்டாம் அப்படின்னு தான் முடிவெடுப்பார். ஏன்னா இவங்க இந்த நேரத்தில் வெட்டி செலவுகள் பண்ணாங்க அப்படின்னா மாட்டிப்பாங்க. அதனால செய்ய மாட்டார். அதே போல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போ கொஞ்சம் மனக்கவலைகள் ஜாஸ்தி இருக்கும். என்னடா பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இருக்கே அப்படின்ற மனக்கவலைகள்னால கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் வரைக்குமான பிரச்சனைகள் கூட இருக்கும். அந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக அதை டாக்டர்கிட்ட பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா விரயஸ்தானம் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது ஏமாந்து போனால் உயிருக்கே கூட விரயமாகறதுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பொது ஜாதகம் தான். இப்போ ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க கேட்டையில் இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். அதே போல் எல்லா இழப்புகளும் எல்லாத்துக்கும் ஏற்படும் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு பண இழப்பு ஏற்படும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கெடும், அந்த மாதிரி தான் இருக்குமோ தவிர எல்லாத்துக்கும் எல்லா இழப்புகள் ஏற்படும் சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் படிப்பு அப்படின்ற விஷயம் இப்போ மிக சிறப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. அதனால் கொஞ்சம் எல்லாருமே கவனமாக இருங்க. டென்த் ப்ளஸ் டூ எழுதுகிற குழந்தைங்க ரொம்ப கவனமாக படிங்க. மேலே மேல் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் எழுத ட்ரை பண்ணுறவங்க இந்த நேரத்தில் பணம் கட்டாமல் இருக்கிறது நல்லது. இந்த இந்த புனர்பூசத்துலேருந்து குரு வெளியேறி போனதுக்கப்புறமா நீங்கள் அந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் பணம் கட்டுறது நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.